Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான instant chutney recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல டக்குன்னு இந்த சட்னியை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். அடுப்பு பக்கம் போகவே தேவையில்லைங்க. சட்டுன்னு இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்ட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர் சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா உழுவல்னு சொல்லுவாங்க. ஆனா பெரும்பாலும் வந்து கொள்ளுன்னு தான் சொல்லுவாங்க. நான் கொள்ளு வந்து ஏற்கனவே வறுத்து எடுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கேங்க. இப்போது நான் அதை நான் கிளீன் பண்ணல, ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சது தான். நீங்க கேட்கலாம், அடுப்பு பக்கமே போகாம அப்ப எப்படி வறுபட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்தா சட்டுன்னு இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேங்க. இப்ப பாருங்க, நான் வந்து கொள்ளு வந்து இது போல நான் தோலெல்லாம் நீக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். கல்லெல்லாம் எதுவுமே இல்லாம கிளீனா எடுத்து வச்சிருக்கேங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்னும் பாதியமா வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமா வந்து கருவேப்பிலை, அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய், மூணு வெள்ளை பூண்டு, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஹெல்த் இல்லாம இருப்பாங்க. சுறுசுறுப்பா இருக்கணும்னா இந்த கொள்ளை வந்து எடுத்து வாருங்க. நீங்க கண்டிப்பா வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், ரத்த ஓட்டமும் நல்லா இருக்கும். எல்லா இன்கிரீடியன்ஸும் வந்து நமக்கு ஹெல்த்தான ஒரு இன்கிரீடியன்ஸ் தான். இப்போ இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கொள்ளு வந்து அரைச்சி எடுத்து எடுத்துருங்க. பிறகு வந்து நம்ம லாஸ்டா வந்து வெங்காயமும் வெள்ளை பூண்டும் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொள்ளு அரைச்சிக்கலாங்க. இது வந்து ஒன்னும் பாதியமா நமக்கு வாயில் ஆக்கப்படும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால கொள்ளு அரைச்சிக்கலாம். பாருங்க, இது போல நான் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், கொள்ளு எல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெள்ளை பூண்டும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது கூட கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இது நீங்க சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம், களியோட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கும் போது தான், தொட்டுன்னு சாப்பிடும் போது தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த கொள்ளு சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். விருப்பப்பட்டா நீங்க தாளிச்சு கூட சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பு பக்கமே போகாம சட்னி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால நான் தாளிப்பு எதுவும் கொடுக்கலைங்க. நான் வெறுமனாவே நான் சட்னி அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த ரெசிபி சிம்பிளான இன்ஸ்டன்ட் இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.